நம்ம ஆரோக்கியமான விவாதங்கள் தான். ஏன்னா அரசியல் கட்சிகள் இப்போ நாகராஜ ஐயா சொன்னார், நான் ஒரு கட்டத்தில் பிஜேபிக்கு எதிரான, இப்போ மோடிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன். இது வந்து இயற்கையான நடுநிலையான ஒரு மனிதர்களுடைய இயல்பு தான். அதே மாதிரி தான் சிவஞான சம்பந்தம் சாரும் ஒரு காலத்தில் இந்த நரேந்திர மோடி தான் ஜனதா கட்சியினுடைய செயலாளராக இருந்தபோது நாங்கள் ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு நான் அதுக்குள்ளே போன திரும்பி பிரச்சனை வரும், அது இல்லாமல் இன்றைக்கு அவர்களுடைய சில செயல்பாடுகள் விமர்சனத்துக்கு உட்பட்டு இருப்பதால் தான் சில பேர் அதை விமர்சனம் செய்கிறார்கள், சில பேர் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான். ஆனால் எது மக்களுக்கு நன்மையோ, எது இந்த நாட்டுக்கு நன்மையோ, அதை எந்த அரசியல்வாதி செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது நடுநிலையாளர்களுடைய நம்முடைய கடமை. அதை செய்ய தவறியதால் தான் நாம் இந்த இன்று இந்த கூட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். தேர்தல் கமிஷன் என்ற ஒரு தேர்தல் கமிஷனருக்கு ஒரு காலத்தில் ஒரு தேர்தல் கமிஷனர் இருந்தால் இன்றைக்கு மூன்று தேர்தல் கமிஷனர்கள், அவர்களுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படுகிறது ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும். ஆனால் அவர்கள் பணியை சரியாக செய்யாததால் தான் இன்றைக்கு நாம் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம். அவர்கள் கிட்டத்தட்ட சேஷனை போல் அவருடைய பணியை செய்திருந்தால் நாம் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய அவசியமே வந்திருக்காது. அவர்களுக்கு அரசியல்வாதிகளை பார்த்தால் பயம். ஏனென்றால் அவர்கள் இவர்களுக்கு அடுத்த முறை இந்த தேர்தல் கமிஷனர் பதவி கிட்டத்தட்ட ஆறு வருடம் என்று நினைக்கிறேன். அந்த பதவி காலம் முடிந்துவிட்டு அவர்கள் அந்த சேரிலிருந்து இறங்கும் போதே அவர்களுக்கு கவர்னர் பதவி வேண்டும். அதற்காக அவர்கள் அன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லா விதமான சலுகைகளையும் செய்து கொடுத்து அவர்களுக்கு ஜால்ரா கட்டுவதுதான் தேர்தல் கமிஷனுடைய தலையாய பணியாக இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. அதை தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் தேர்தல் சீர்திருத்த மாநாடு. பல கருத்துக்கள் இருக்கலாம். நம்முடைய ஜெயக்குமார் ஒரு வழிகளில், ஏனென்றால் இந்தியாவில் பல மாகாணங்களில் இருந்து பல ஆறுகள் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கிறது. எல்லாம் போய் செல்வது ஒரு கடலில், கடலிலே தான் போய் செல்கின்றன. அதிலே ஒரு அதிலே ஒரு கடல் தான் நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள். அதே போல் நம்முடைய நாகராஜ் அவர்கள் அவர் ஒரு ஆறு, செல்வம் அவர்கள் ஒரு ஆறு, நாங்கள் ஒரு ஆறு. ஆனால் முடிவிலே இந்த ஆறுகள் எல்லாம் போய் எங்கே சங்கமிக்கிறது என்று சொன்னால் கடலிலே தான். அதே போல நம்முடைய வழிகள் பல வழிகளாக இருந்தாலும் நாம் எல்லாம் நன்மை செய்கின்றோம் என்று நமக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை வாயிலாக இந்த மகா சமுத்திரத்திலே நாம் ஆறுகள் எப்படி போய் சேர்கின்றதோ சேர்கின்றதோ அதே போல் இந்த இந்தியா என்ற மகா சமுத்திரத்திலே மக்களுக்காக நாம் சமூக பணியாற்ற தொடர்ந்து உறுதியேற்றுக் கொண்டு நம்முடைய கோபதாபங்களை பொது இடத்திலே வெளிப்படுத்தாமல் அமைதியாக, ஒரு அறிஞன் சொன்னான், முதலிலே காதை கொடு, பிறகு நீ பேசு என்று. அதனால் நாம் தொண்ணூறு சதவீதம் நம்முடைய காதுகளை கொடுத்து பத்து சதவீதம் மாத்திரம் நம்முடைய பேச்சை நாம் அளித்து அளித்தோம் என்று சொன்னால் நாம் ஒரு டால்ஸ்டாய் ஆகலாம், நாம் ஒரு உலக மகா தலைவர்களாக உருவாகலாம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. செய்கிறேன்.